ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக வருகின்ற 42வது மாநில மாநாடு. இந்த மாநாடு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நடைபெறும் மாநாட்டிற்கு திருவாரூர் மாவட்டம் நேரடியாக ஒவ்வொரு கிளை சங்கம், பகுதிவார சங்கங்களை ஒருங்கிணைத்து மாவட்டத்தினுடைய தலைவர் வி.கே. ராமமூர்த்தி தலைமையிலே நேரடியாக அழைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டு அவர்களை எங்களுடைய கொடுக்கின்ற வரவேற்பை பார்க்கின்ற பொழுது இந்த மாநாடு வெற்றி பெறும், இந்த மாநாட்டில் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் எல்லாம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. இந்த மாநில மாநாட்டிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்கிறார்கள். அதை தாண்டி மத்திய அமைச்சர்களும் பங்கேற்கிறார்கள். இந்த மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்களை எடுத்து வைக்க இருக்கிறோம். குறிப்பாக சாமானிய வணிகர்கள் இன்று சிறு சிறு கடைகள் எல்லாம் பூட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் இந்த நிகழ்வு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைப்பாட்டை மாற்றப்பட வேண்டும். கார்பரேட் கம்பெனி ஆதிக்கம், ஆன்லைன் ஆதிக்கம் கடுமையாக நெருக்கடி தந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து பாதுகாப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த மாநாட்டிலே வலியுறுத்த இருக்கிறோம். அதே போன்று குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் 70% கோயில் இடங்களில் சம்பந்தப்பட்ட இடங்கள் இருக்கிறது. இதில் வாடகை விகிதம் என்பது கடுமையாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதை ஒவ்வொரு பகுதி வாரியாக மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்று அதை கவன ஈர்ப்பாக எடுத்துக்கொண்டு அந்த அறநிலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு நடைமுறையில் இருக்கக்கூடிய வாடகை விகிதத்தை சீர் செய்து நியாயமான வாடகை வழங்கிட கோரிக்கையை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு முன்னெடுக்க இருக்கிறது. இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள், இன்று வரி பிரச்சனைகள், குப்பை வரி, தொழில் வரி, GST வரி விதிப்பு என்பதை வியாபாரிகளை கடுமையாக வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த GST அமல்படுத்திய பிறகு எத்தனை ஆயிரம் கடைகள் பூட்டப்பட்டிருக்கிறது என்ற கணக்கை மத்திய அரசு எடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த மாநாட்டில் எடுக்க இருக்கிறோம். ஆகவே திருவாரூர் மாவட்டத்தின் சார்பாக இந்த மாநாட்டில் 11,000க்கு மேற்கொண்ட வணிகர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். ஆகவே இந்த மாநாடு வெற்றி பெறும் நம்பிக்கை இருக்கிறது, கோரிக்கைகள் வெற்றி பெறும் நம்பிக்கை இருக்கிறது. இந்த மத்திய பட்ஜெட்டில் எங்களுக்கு நாங்க கேட்ட கேள்வி பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறோம். ஒரே ஒரு கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தனி மனிதர் வருமானம் 5 லட்சத்திலிருந்து 12 லட்சம் ரூபாய் உயர்த்தி இருக்கிறார்கள். 15 லட்சம் ரூபாய் கேட்டிருந்தோம், 12 லட்சம் ரூபாய் உயர்த்தி இருக்கிறார்கள். அதற்கு எங்களுடைய நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்திருக்கிறோம். அதே போன்று மாநில அரசு பல்வேறு வரி எங்கள் வரி விதிப்புகள் இருக்கிறது.
இந்த உரிமை கட்டண உயர்வு இருக்கிறது. இதையெல்லாம் ஒரு சீரான தீர்வு ஏற்படும் என்ற நம்பிக்கை இருந்தது. அதில் இன்னும் ஏற்படவில்லை. ஆகவே 110 கீழ் விதியின் கீழ் மீண்டும் கொண்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதுபோன்று ஒரே ஒரு அறிவிப்பு, சிறு வணிகர்களுக்கு கடனுதவி வழங்குவதாக ஒரு தொகையை ஒதுக்கியிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில மாநில அரசு இன்னும் பல்வேறு சலுகைகளை வணிகர்களுக்கு தர வேண்டும். வரி விதிப்புகள், குப்பை வரி, தொழில் வரி, கட்டிட வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு என்று அனைத்தும் எங்கள் தலையில இருக்கிறது. இதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் பரிசீலனை செய்து 110 விதியின் கீழே பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அந்த உறுதியை கட்டாயமாக செய்து தர வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது. சாப்பிட்டு விட்டு பணம் தராமல் தாக்குவது இது போன்ற அத்துமீறலை கடுமையாக எதிர்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகளும் நாங்கள் நேரடியாக சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். உரிய நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை ஒரே ஒரு அழுத்தத்தை காவல்துறை இயக்குநரிடத்திலே கொடுத்திருக்கிறோம். குறிப்பாக காவலர்கள் மத்தியிலே புகார் கைது செய்யப்பட்டு 2-3 தினங்களில் வெளியே வந்து விடுகின்றார்கள். வெளியில் வந்த பிறகு காலரை தூக்கி விட்டு விட்டுக் கொண்டு நான் வெளியில் வந்து விட்டேன், உன்னால் என்ன செய்ய முடியும் என்று கேள்வி கேட்பது போல் இருக்கிறது. ஆகவே காவல்துறை அதிகாரிகள் சட்ட திருத்த வேண்டும். இந்த திருத்தத்தின் மூலமாக நாங்கள் இத்தனை வழக்குகளை சந்தித்திருக்கிறோம். 42 வழக்குகள் என் மீது இருக்கிறது, 70 வழக்குகள் என் மீது இருக்கிறது என்பதை அவர்கள் அதை பறைசாட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது கடும் நடவடிக்கை என்று சொன்னால் விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதையும் தாண்டி காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அது போன்ற கயவர்களை, பொறுக்கிகளை நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு தொடர்ந்து வலியுறுத்துகிறது. அதுபோன்ற இடர்பாடுகளை காவல்துறை சந்திக்கின்ற பொழுது காவல்துறைக்கே தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு பக்கத்துணையாக இருக்கும் என்பதை தெரிவித்திருக்கிறோம்.